ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் ஒருவரின் உள்ளுணர்வு ஏற்படுத்திய உந்துதல் காரணமாக பறிபோக இருந்த உயிர் ஒன்று காப்பாற்றப்பட்டது. தென்மேற்கு ரயில்வே இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சியை பகிர்ந்து ஸ்டேஷன் மாஸ்டரின் எச்சரிக்கை உணர்வு, துணிச்சல் மற்றும் விழிப்புணர்வை பாராட்டியுள்ளது. கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள பாண்டவபுரா ரயில் நிலையத்தின் ஸ்டேஷன் மாஸ்டர் அபிஜித் சிங் என்பவர் புறப்பட்டு கொண்டிருந்த ரயிலை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது தாமதமாக வந்த பயணி ஒருவர் நகர தொடங்கிவிட்ட ரயிலை பிடிப்பதற்காக ஓடோடி வருவதை பார்த்தார் ஸ்டேஷன் மாஸ்டர். அவரது உள்ளுணர்வு இவர் தவறிவிடப் போகிறார் என்ற எச்சரிக்கை சமிஞையை வெளிப்படுத்த அந்த பயணி ரயிலை நெருங்கும் போது அவரை நோக்கி ஓடி வர தொடங்கினார். ஸ்டேஷன் மாஸ்டரின் உள்ளுணர்வு படியே அந்த பயணி கால் இடறி ரயிலுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடையில் உள்ள இடைவெளியில் விழப்போனார். அதற்குள் ஓடி வந்திருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பயணியை பிடித்து தூக்கி வெளியில் இழுத்து போட்டார். நடக்க இருந்த ஒரு கோர சம்பவம் தடுக்கப்பட்டது. சமயோஜிதமாக செயல்பட்டு மோசமான நிகழ்வு ஒன்றை தவிர்க்க உதவிய ஸ்டேஷன் மாஸ்டர் அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறார்.